Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக ஆய்வாளர் திரு அன்பரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சந்தோஷ்.
delimitation தொடர்பாக இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டிருக்குது. அதில் வந்துட்டு அஞ்சு தீர்மானங்களை முதலமைச்சர் அவர்கள் முன் வச்சிருந்தார். அதுக்கு ஒருமித்த குரலாக எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக கூட்டு நடவடிக்கை குழு வந்து உருவாக்கப்படும். தென்னிந்திய எம்பிக்களை கட்சி பிரதிநிதிகளை சேர்த்து அந்த குழு உருவாக்கப்படும். இது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் விதமாகவும் நாடாளுமன்றத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாகவும் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தால எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து நம் தமிழ ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க இல்லையா, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. ஒரு விஷயம் வருவதற்கு முன்னால் நம்ம தடுக்கவில்லை என்றால் அது நம்ம கடுமையாக பாதிக்கும் என்பதுதான். அப்படின்றது போல் அனைத்து கட்சி கூட்டம் என்பது ரொம்ப சிறப்பான முறையில் எடுத்திருக்கிறாங்க. இது வந்து இந்த நிகழ் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தொடக்கமாக இருக்குது.
ஓகே.
சில நேரங்கள் இதுக்கு முன்னாடி அனைத்து கட்சி கூட்டங்கள் நடந்திருக்கு. கடந்த அதிமுக ஆட்சியில் கூட ஒரு அனைத்து கட்சி கூட்டங்கள்லாம் போட்டாங்க. அது சும்மா கண் துடைப்புகளாக தான் நம்ம நேரத்துக்கு பல நேரங்களில் இருந்திருக்கு. ஆனால் இந்த திட்டம், இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு என்னென்னா ஒரு பெரிய அளவிலான கூட்டம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பத்தெட்டு கட்சிகள் மேலே பங்கெடுத்திருக்கிறாங்க. சில கட்சிகள் பங்கெடுக்கலை. ஒரு பெரிய அளவிலான கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. சின்ன சின்ன கட்சிகள், இப்போ சில பெருந்தலைவர் காமராஜர் கட்சி அந்த கட்சிகள்லாம் வந்திருக்கிறாங்க. சின்ன சின்ன கட்சிகள் வந்திருக்காங்க. சட்டமன்றத்துக்குள்ளே கூட வர முடியாத கட்சிகள் கூட வந்திருக்காங்க. பதிவு செய்யப்பட்டது பொருள். அப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பது அதனுடைய நோக்கத்துக்கு ஏற்றது போலே நடந்திருக்கு. அதாவது ஒரு பெரிய பிரதான எதிர்கட்சிகள் உடைய கருத்துக்களும் வேணும். சின்ன சின்ன கருத்து அமைப்பு இயக்கங்களாக இருந்தால் கூட கட்சிகளாக இருந்தால் கூட அதனுடைய கருத்துக்களும் பிரதிபலிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த கூட்டம் கூட்டியிருக்காங்க. முதல்ல இந்த கூட்டம் ரெண்டு, நீங்கள் ஜாயின் அந்த ஆக்ஷன் கமிட்டி பற்றி கேட்டீங்க. முதல்ல இந்த கூட்டம் ஒரு வெற்றி பெற்றது. அதனால தான் அடுத்த கட்டம் ஏன் அடுத்த மாநிலங்களுக்கு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா, இன்று ஒன்றுபட்டு ஒரே குரலில் tamil nadu இந்த தொகுதி மறுவரையறை, இந்த delimitation என்பதற்கு குறி என்பது குறித்து ஒரு எதிர்ப்பை தெரிவிக்குது. ஏன்னா நீங்கள் அந்த சதியை செஞ்சுருக்காங்க, முதல்ல வந்து அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு எதிராக ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் குரலை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனை என்னவான்னு பார்த்தா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியாவினுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு ஏற்படக்கூடிய ஒரு நெருக்கடி. இது நம்ம மட்டும் போய் பாதிக்கப்படுறதில்ல, அதில் நம்ம எதிர்த்து நம்ம போராடலாம். வரலாற்றை நம்ம பல நேரங்களில் இந்திய மாநிலங்கள் பல மாநிலங்களுக்கு முன்னோடியான சில விஷயங்களை போராடி தான் பெற்றிருக்கோம். முதல்ல அரசியல் சட்ட திருத்தம், இடஒதுக்கீடு வந்து மொழி மொழி திணிப்பு குறித்ததெல்லாம் நாம் தான் முங்கை எடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தான் அதுவெல்லாம் பிறரால் உணரவே முடிஞ்சது. அப்போ அந்த ஒரு சூழலில் இன்றைக்கி இருக்கிறப்ப என்னென்னா, இன்றைக்கி வந்து பாஜகன்ற ஒன்றிய அரசு கொண்டு வர திட்டம் நம்மை மட்டும் பாதிக்கிறதா இல்லை. அதனால தான் முதலமைச்சர் இந்த அறிவிப்பு கொடுத்த உடனேயே சித்தராமையா ஒரு அருமையான இது எழுந்தார். நீங்கள் பார்த்தீங்க, இதே மாதிரி தெலுங்கானாவிலிருந்து உடனே ஆதரவு குரல் வந்தது, கேரளத்திலேருந்து பல்வேறு குரல் வருது, சமூக வலைதளங்களில் பல ஆதரவு குரல் வருது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மக்கள் தொகையை சிறப்பாக கட்டுப்படுத்தி சிறந்த அளவில் வந்து கல்வி, பொருளாதாரம் போன்றவற்றில் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இதுவரைக்கும் முன்னாடி இருந்த ஒன்றிய அரசுகள் சொன்ன விதிகள்லாம் கடைபிடிச்சதுக்கு ஒரு தண்டனை கொடுப்பதாக இருக்கிறது. அது நமக்கு மட்டுமல்ல, தென்னிந்திய மாநிலங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த வாய்ஸ் கூட்டம் ஒரு ஒரு அழுத்தமாக ஒரு கூட்டு நடவடிக்கையாக எடுக்கப்பட போகிறப்ப இந்த நிகழ் இந்த நிகழ்ச்சி அல்லது நிகழ்ச்சி நிரலை, பாஜகனுடைய இந்த சதி நிகழ்ச்சி நிரலை முறியடிக்க முடியும் அப்படின்றதான் அதனுடைய நோக்கம்.
மற்ற மாநிலங்களோட எம்பிக்களோட சேர்ந்து போராட்டம் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ வந்துட்டு சவுத் விசஸ் நார்த்னு இதில் ஒரு பிரிவினை உண்டாகிறதா, இது வந்து பாஜகவுக்கு அட்வான்டேஜாக மாறிடாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க?
இப்படி நம்ம சொல்ல முடியாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஹிந்தி பெல்ட் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களுக்கு தான் அதிக பயண தரப்பு. கிட்டத்தட்ட நார்த் சவுத் நார்த் சவுத் வருமா நம்ம சொல்ல முடியாது. இது தொடக்கமாக நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு மரபு இருக்கிறனால தென்னிந்திய மாநிலங்களுக்குள்ள ஒரு ஓர்மை, ஒரு ஒரு வகையான ஒரு மொழி குடும்ப ஓர்மை இருக்குது, நமக்கு ஒரு வகையான பண்பாட்டு ஓர்மை இருக்குது. அல்லது இந்த மொழி ஆதிக்கம் குறித்த ஒரு கண்ணோட்டத்தினால நமக்கு விரைவாக இணையலாம். இதுபோல் குஜராத், மகாராஷ்டிரா இந்த பல பகுதிகளும் இந்த டீலிமிட்டேஷனால் பாதிக்கப்பட போகுது தான். அப்போ இது முதல் இது இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நார்த் விசஸ் சவுத் அல்ல, அது மொழி பிரச்சனை சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா இதில் ஒரு ஒற்றுமை இருக்குது, அவங்க வேறு ஒற்றுமை இருக்கு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை பெருக்கத்தை மட்டுமே ஒரு அளவுகோலாக வைத்திருக்கிற மாநிலங்கள் பெரும்பான்மை பிறகு தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த இந்தி பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த குட்டி இந்துஸ்தான் என்று சொல்லப்படக்கூடிய மாநிலங்களுடைய செல்வாக்கு பீ குறிப்பாக பீகார், உத்தரப்பிரதேசம் மட்டுமே போதும். ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னா இந்த delimitation ப்ராசஸ் படி இவங்க கொண்டு வந்தாங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டு வகையில் இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி மூணு பிரித்து கொடுத்தாலும் சரி, எண்ணூற்றி நாற்பத்தெட்டா உயர்த்தினாலும் சரி, பீகார் உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சியை பிடிச்சா ஒட்டுமொத்த இந்தியாவே ஆளலாம் அப்படின்ற பிரச்சனை தான் இருக்குது.
ம்
அதனால் இது இப்போ இங்கேருந்து தொடங்குது. இப்போ தமிழ்நாட்டுக்கு தான் அனைத்து கட்சி கூட்டம் அறிவிச்சாங்க. இப்போ இது எங்கே போயிருக்கு?
ரைட், கர்நாடகா போயிருக்கு.
சரிங்களா? தென்னிந்திய மாநிலங்களுக்கெல்லாம் போயிருக்கு. அங்கே போகிறப்ப அது எங்கே போகும்னு நமக்கு சொல்ல முடியாது. அதனால் அந்த நார்த் விசஸ் சவுத்துன்றதெல்லாம் வராது. அதனால தான் இன்றைக்கி வந்து என்னைக்கு வேகமாக ஓடி வந்து amit shah ஏன் இன்றைக்கி வந்து பதில் சொல்லிட்டு போகிறாரு? இதனுடைய வீரியம் அவருடைய அடிப்படை ஆட்டங்கான வைக்க போகுதுன்றனால தான். அதனால் அந்த வாதம் என்பது வராது. இது இன்னும் வளரக்கூடிய, அதனால தான் இப்போ எடுத்திருக்கிறாங்க. இதனால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் நார்த்துலேயே இருக்குது, என்ன இருக்குது, கிழக்கு பகுதியில் இருக்குது, பல்வேறு பகுதிகளில் இருக்குது.
ம் ஏற்கனவே நிதி தொடர்பாக ஒரு பிரச்சனை வரும்போது கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் போயிட்டு டெல்லியில் உட்காந்து போராட்டம் பண்ணாங்க. அதில் சார்ந்துமே எந்த பலனும் இல்லைன்னு தான் பார்க்க முடியுது. இப்போ இதை இந்த நடவடிக்கை எடுக்கும் மூலமாக என்ன பலன் கிடைச்சுன்னு எதிர்பார்க்க முடியும்?
பலன் எதிர்பார்க்க எதிர்க்கிறது தாங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு நம்முடைய கூட்டணியை போராடுவதாக தான் பெற முடியும். ஏன் பலன் எதிர்பார்க்கலைன்னா அந்த அதனால தான் அடுத்த தேர்தலில் நீங்கள் அதை பார்க்கணும் இல்லையா? அடுத்த தேர்தலில் ஏன் குறைஞ்சிருக்கிறாங்க?
ரைட், ஓகே,
புரியுதுங்களா? இப்போ நம்ம ஜனநாயக அமைப்பில் இருக்கிறோம். அப்போ இது தொடர்ந்தான எதிர்ப்புகளை நம்ம கொடுக்க முடியும். இன்னொன்று, உரிமையை பெறுவதற்குண்டாக ஒரு போராட்டம் நடத்துவதாக இன்னைக்கு நீங்கள் சொன்ன நிதிக்கு மட்டும் இல்லை, இந்த யூஜிசி கூட போன போனோமா என்ன பண்ணியிருக்கிறாங்க பண்ணியிருக்கிறாங்க.
டெல்லியில் போராட்டம் பண்ணாங்க.
கேரளாவில் ஒரு கருத்தரங்கங்கள் போட்டிருக்கிறாங்க, இது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் போ கூட்டு சேர்ந்து போராடுவதாக இன்னும் வழி. இது இன்னொன்று வேறுபாடு இருக்குது சந்தோஷ். நீங்கள் சொல்றது என்னென்னா, இந்த போராட்டத்தினுடைய தன்மை இது இது நேரடியாக நம்முடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தையே இப்போ நிதி இல்லைன்னா கூட மாநில அரசு நிதியை வச்சு அதை பேலன்ஸ் பண்ணி வைக்கலாம்.
காலி பண்ணக்கூடியது. ரைட்
இது வந்து தலையை கொடுத்தாவது நிறுத்த வேண்டிய பிரச்சனை. ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுவதற்கு என்ன இல்லை. இப்போ நிதி உரிமைன்னு பார்லிமெண்ட்டில் எம்பி போய் பேசுகிறோம். அப்போ பத்து எம்பி நீங்கள் பாட்டு ஓரமாக கத்திக்கிட்டு இருங்க, நாங்கள் பாட்டு ஒன்று கொண்டு போகணும். இப்போயே அப்படி தான் இருக்குது. இன்னும் குறைஞ்சா எப்படி இருக்கும்? அதனால் இது ரொம்ப உயிர்நாடியான பிரச்சனை. கடந்த காலங்களில் நடந்த போராட்டங்களை விட இது தீவிரமாக இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ரைட். இந்த தீர்மானத்தில் வந்துட்டு ஜெயக்குமார் வந்து ஒரு முக்கியமான கோரிக்கை முன் வச்சிருந்தார். அதாவது தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படிங்கிற பிரதிநிதித்துவத்தை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் இந்த தீர்மானத்தில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏற்கனவே இந்த ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படிங்கிறது எழுபத்தொன்னில் கொண்டு வரப்பட்டது. திரும்பவுமே அதே லிமிட்டே வைக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணிக்கை எப்போ தான் உயரும் அப்படிங்கிற கேள்வி எழுப்புது இல்லையா? அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ஏழு புள்ளி ரெண்டுன்னு நீங்கள் சொல்வது சரி. ஆனால் இதுக்கு வந்து சட்டத்தில் என்ன இருக்குன்னா, மக்கள் தொகை அடிப்படையிலுங்கிற ஒரு சிக்கல் இருக்குது. அதே போல் ஒருவருக்கு ஒரு வாக்கு அப்படின்ற அளவு, இரண்டு இந்த அடிப்படைகள்லாம் அந்த சட்டம் நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தொன்னுல இருந்து ஏன் மாற்றம் அடைய வேண்டியது தேவை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. மாற்றட்டும் தானே சொல்கிறேன். யாரும் இப்போ delimitation ப்ராசஸை முதல் யாரும் எதுக்கல, எண்ணிக்கையே பெருக்கட்டும். ஆனால் இந்த ஏழு புள்ளி ரெண்டுன்றதை யாவது உறுதிப்படுத்தணும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நமக்கு வந்து இப்போ இருக்குது பார்த்தீங்கன்னா உயராது. மக்கள் தொகை அடிப்படையிலேயோ ஒருவருக்கு ஒரு வாக்கு என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய வழிவகையில் இப்போ நாம் எடுத்தோம்னா நமக்கு ஐந்து புள்ளி ரெண்டாக குறைய போகுது. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் எடுங்க. இப்போ அதை நீங்கள் ஜனநாயகம்ன்ற கான்செப்ட் எல்லாரும் ஓட்டு போகிற உரிமை இருக்கா இல்லையா? அவருடைய எண்ணிக்கை தகுந்த பிரதிநிதித்துவம் வேணுமா இல்லையா? வேணுமா இல்லையா? அப்படி இந்த ஆஸ்பெக்டில் அவங்க எடுத்தாங்கன்னா அவங்களுக்குலாம் அதிக சீட்டு. ஏன்னா அவங்க அதிக மக்கள் இருக்காங்க. அதிக மக்கள் இருக்கனாலே அவங்களுக்கு அதிக அவங்களுக்கு கொடுக்கணுன்றது அப்படின்ற கண்ணோட்டம் அதில் வந்துடும். அதனால் நம்ம வந்து முடியாது, ப்ராக்டிக்கலாக நம்மளால முடியாது அதிக சீட்டு பெற. ஏன்னா நாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறோம். அது ஒன்று, அது குறையா?
இல்லை.
அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? கல்வி கல்வி நிலையில் வளர்த்துருக்குறோம், குடும்ப கட்டுப்பாட்டு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறோம். அதனால தான் நம்மளால் பொருளாதாரத்தை ஒரு திட்டமிட்ட வகையில் இவ்வளோ தூரம் உயர்ந்திருக்க முடியும். கிட்டத்தட்ட இந்த எழுபத்தொன்று சென்செக்ஸ் இந்த வருவ நடக்கிறப்ப உத்தரப்பிரதேசம் என்ன பொருளாதாரத்தை வந்து, tamil nadu என்ன பொருளாதாரம் வந்தது, இன்றைக்கி நம்ம அப்படி மாறி போயிருக்கோம். அந்த பொருளாதாரத்தை நம்ம இரட்டை மடங்காகி போயிருக்கோம். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? மக்கள் தொகை கணக்கு இன்னும் இரட்டை மடங்கு ஆகி போயிருக்காங்க. அவங்கள நம்ம குறைபடுத்தி சொல்ல வேண்டியது இல்லைன்னு மக்கள். ஆனால் அவங்க அந்த கிரைட்டீரியா மட்டும் பார்க்கக்கூடாது என்பது அந்த உரையாடலில் இருக்கிறது. ஒரு கிரைட்டீரியா மட்டும் இல்லை, மக்கள் தொகைன்ற ஒரு அடிப்படை மட்டும் பார்க்காதீங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். delimitation யார் எது எதிர்க்கலை.
ரைட்.
அதே மாதிரி இதை இந்த எண்ணிக்கைகளை உயர்த்தி கூடுதல் பிரதிநிதித்துவம் கொடுக்கணுன்றதை நம்ம என்ன பண்ணல, யாரும் ஏன்னா அதையும் நம்ம மறுக்கலை.
உரிய பங்கு ஏற்கனவே இருக்கிறதே உறுதிப்படுத்துவது கொடுங்க அப்படின்னு சொல்கிறதான்.
இதில் ஒரு முக்கியமான தீர்மானம் என்னன்னா, இந்த இப்போ எழுபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லி ஃப்ரீஸ் பண்ணப்பட்டது. அதை வந்து தொடர்ந்து முப்பது வருஷத்துக்கு நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் தீர்மானத்தில் சொல்லியிருக்காரு. இன்னுமே முப்பது வருஷத்துக்கு நீட்டிட்டு நீட்டிச்சுட்டு போகிறது இந்த பிரச்சனை நீடிக்க தானே செய்யும், எப்போ முடிவு கொண்டு வருது அப்படின்ற கேள்வி எழுது. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும்னா ஒரு வகை தான் இருக்குது. என்ன பண்ணணும்? இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டாட்சி ஏற்பாட்டில் மக்கள் மாநிலங்களுக்கு தொகுதிகளை எப்படி பகிர்ந்தளிக்கணும் ஒரு புதிய கண்ணோட்டம் அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வரப்படணும். அது எவ்வளோ சாதாரணமானதா? முடியாது. இப்போ நம் நாம் நம்முடைய உரிமைக்காக போராடுறோம். இன்னொன்று, இதன் மூலமாக ஆதிக்கம் பெறுகிறவங்க அந்த உரிமையை விட்டு கொடுக்க வருவாங்களா? செய்வாங்களா? இருக்கிறவங்க நம்மளே போராடி கேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை விடுவ அதை இதனால் பயனடையக்கூடியவங்க அந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய என்ன அடிப்படைகளில் இந்த தொகுதி சீரமை மறுசீரமைப்பால் தொகுதி வரையறையினால் பயன்பெறுகிறவங்க இதை விட்டு கொடுக்க தயாராக இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அப்படின்ற ஒரு ஒரு நெருக்கடியான சூழலை இது வந்து அதை மீண்டும் இன்னும் சில ஆண்டுகளுக்கு தவிர்த்து போடுவதற்காக தான். இன்னொரு வகையான இன்னொன்று பாஜக இருக்கிற காலம் வரைக்கும் நம்ம அதை செய்ய முடியாது. என்ன உடனடியாக அவங்க அதை செய்ய மாட்டாங்க அப்படின்னால தான் இந்த வாய்ப்பு. இப்போ யாரும் அதை சொல்லலை, இதை நீட்டிக்கணுன்றதில் பண்ணலாம். ஆனால் நே உங்களால் நேர்மையாக பண்ண முடியுமா, இந்த விகிதத்தை கொடுக்க முடியுமா அப்படின்றது இருந்தால் அதையும் பண்ணலாம். ஒரு வாய்ப்பு யாருன்னு சொல்லலை. ஒன்று, உங்களால் இதை வந்து கட்டுப்படுத்த இதே இந்த விகிதத்தை ஏழு புள்ளி ரெண்டுன்ற விகிதத்தை கொடுக்க தமிழ்நாடுக்கும் இருபத்தோரு சதவீதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தென்னிந்திய மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் உங்களால் கொடுக்க முடியலன்னா இன்னும் முப்பது ஆண்டுகளுக்கு ஒத்தி வைங்க, மீண்டும் அவங்களுக்கு மக்கள் தொகை பெருக்கத்துக்கு கொடுங்க. இல்லாட்டி எங்களை மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒன்று அவங்கள தடுங்க, இல்லை எங்களை பெருக்க விடுங்க.
இல்லை,
அது ஒரு முப்பது ஆண்டு போதும் சந்தோஷ்.
இப்போ இந்த கூட்டத்தில் வந்து bjp யும் நாம் தமிழர் கட்சியும் பங்கேற்றுக்கலாம் அப்படிங்கிறது பெரிய குற்றச்சாட்டாக மாறி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த பிரச்சனையை bjp ஆரம்பிக்கல, இந்த பிரச்சனையை bjp ப்ரொப்போஸ் பண்ணல, dmk வா ப்ரப்போஸ் பண்ணுது. அதுக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க. இதில் வந்துட்டு bjp கலந்துக்கல அப்படிங்கிறது நீங்கள் எப்படி வாதத்தை முன்வைக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை பாஜக தரப்புலேருந்து கேட்குறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
bjp பங்கெடுக்கணும்னு யாரும் கூப்பிடல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தம் தமிழர்களுடைய உரிமையை தமிழ்நாட்டினுடைய உரிமையை நிலைநிறுத்தம்ன்ற கட்சிக்குள்ள அழைப்பு கொடுத்துருக்காங்க, பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு. சரிங்களா? அப்படி ஒரு கட்சி பாஜக என்ன, அதனால் வந்து அனைத்து குரல் வேணுன்றனால அதை கூப்பிட்டுருக்குறாங்க. நாம் தமிழரையும் கூப்பிட்டாங்க, அவங்களும் தமிழருக்காக பேசினா நான் வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதில் அவ யாரும் அவங்களை குற்றம் சொல்லலை, ஏன்னா அவங்க தான் குற்றவாளி. யார் நான் அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, நம்ம என்னைக்கு இது பண்ணோம். ஆனால் சில வேறுபாடு இருக்குது. சில நேரங்களில் ஒரு தேசிய கட்சியில் இருந்தால் கூட அந்த மாநிலத்தின் நலன் என்று வருகிற போது அதுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் பல நேரங்களில் இப்படி எடுக்குது. இப்போ இது வந்து ஒட்டுமொத்த காங்கிரஸுடைய குரல் நம்ம சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டினுடைய அப்படிதான் கர்நாடகாவோட காங்கிரஸ், இந்த கர்நாடகா காவிரி பிரச்சனை கூட்டம் போட்டு அங்கே எல்லா கட்சியும் போகிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு காவிரி பிரச்சனை கூட்டம் போட்டால் எல்லா கட்சியும் போகிறாங்க. சரிங்களா? அப்போ அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சிகளுடைய பிரதிநிதிகள் அந்த மாநிலத்தின் நலனை முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு துரதிருஷ்டம் என்னது? தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டிலே தலைவர்களையும் ஆளுகளையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு கெடுவாய்ப்பு பாஜகன்ற கட்சியில் மட்டும்தான் கிடைச்சிருக்கு.
ஓகே, amit shah வந்து உறுதி கொடுக்குறாரு, இது வந்து உங்களுக்கு தொகுதி குறையாது அப்படின்னு சொல்லி, அதுக்கு மேலேயும் இந்த பிரச்சனையை கிண்டணுமா? பாஜக வந்து உள்நோக்க கற்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் கேட்க, என்றைக்குமே வராத amit shah இன்னைக்கு வந்து ஓடோடி வந்து ஏன் கருத்து சொன்னார்? இப்போ நம்ம ரெண்டு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா கொடுக்கலன்றா அதுக்கு பதில் சொல்லி நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கலாம்ல. அதையும் தானே கேட்குறேன், அதுக்கு கொடுக்கலாம்னு சொல்லலாம்ல. இல்லை எதுக்கு பேரிடர் நிவாரண நிதி கொடுங்கன்னு கேட்டோம், வந்து பாருங்கன்னா வந்தாரா? வந்து கேட்டு பதில் சொன்னாங்களா? இல்லை தமிழ்நாட்டு இது வரைக்கும் ஏதாவது எதுக்கு வேகமாக வந்து இதுக்குன்னு பதில் சொல்கிறாரு? ஏனென்றால் இவங்க திரைமறைவில் போட்ட செஞ்சுக்கிட்டு இருக்க சதி வந்து என்ன ஆயிருச்சு?
என்ன சதி?
அதுதான் தொகுதி மறுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் கொண்டு வருவது.
இல்லை, அதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குன்னு பாக்குறீங்க நீங்க?
அதுதானங்க தெ தென்னிந்திய மாநிலங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை கொடுப்பது தான் சதி. இப்போ வந்து அவங்களுடைய நோக்கம் என்ன? இப்போ வந்து ஏதோ ஒரு கட்சி இந்த நாட்டை ஆளுகிறது அப்படின்னு இல்லை பாஜகவுடைய ஆட்சி. பாஜகவுக்கு ஒரு நீண்ட கால திட்டம் இருக்குது. இந்த மாநிலன்ற அழகையெல்லாம் ஒழித்துட்டு ஒரு ஒற்றை ஆட்சி, ஒரு யூனிட்டரி கவர்மெண்ட்டை கொண்டு வரணும். இதில் இருக்கக்கூடிய ஒரு நமக்கு இது முழுமையான ஃபெடரல் நம்ம சொல்ல முடியாது, ஒரு குவாசி ஃபெடரல்னு சொல்லுவாங்க. ஒரு அரை கூட்டாட்சி தன்மை தான் நம்ம இருக்குது. இதையும் முழுசுமே அழிச்சிட்டு என்ன பண்ணணும்? ஒரு மையப்படுத்தப்பட்ட அரசு, என்ன ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு மொழி, ஒரு ச ஒரு தலைவர் அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசியங்கள், பல்வேறு வகையான கலாச்சாரங்கள் இதெல்லாம் ஒற்றை பிடியில் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பாசிசம் என்று நம்ம சொல்லலாம். ஒரு மையப்படுத்தப்பட்ட அதிகார குவிப்பை வைப்பது அவருடைய நோக்கம். அப்போ இதுக்கு எது இப்போ இடர்பாடாக இருக்குது?
மாநிலங்கள்
மாநிலம்ன்ற அழகே பிரச்சனையாக இருக்குது, யூனிட்ஸ், சரிங்களா?
ரைட்,
அதுலேயும் குறிப்பாக எந்த பிரச்சனையாக இருக்குது? நம்ம மாதிரி tamil nadu இது போன்றவங்கெல்லாம் அவங்க சொல்கிற கதைகளுக்கும் அவங்களுடைய பண்பாட்டுக்கும் அவங்களுடைய மொழி ஆதிக்கத்துக்கும் எதிராக இருக்குது. அப்போ இதுக்கு ரொம்ப அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்க கூறுகளை மீறி நம்மளை ஒடுக்கியிருக்காங்க. அதையும் செய்ய மாட்டாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை இப்போ இதுக்கு கல்விக்கு நிதி தர மாட்டோம்னு சொல்கிறாங்க. இந்த இதை ஏற்றுக்கிட்டா தான் தரணும்னு எந்த இது சொல்லுது?
ரூல் ஆஃப் லான்ற தரணுன்றது
ரூல் ஆஃப் லான்றது அதான் அவங்க ரூல் ஆஃப் லால இது இருக்கு, அந்த ரூல் ஆஃப் லால இல்லை, எதில் இல்லை.
ரைட் ரைட் கான்ஸ்டியூஷன் இல்லை,
அப்படியா? அப்போ ஏற்கனவே கான்ஸ்டியூஷனில் இல்லாததை கூட கான்ஸ்டியூஷனுடைய அரசியலமைப்பு சட்டம் வரையறுத்திருக்கின்ற அடிப்படை கடமைகளை தாண்டி கூட அவங்க மாநிலத்தினுடைய உரிமைகளை முடக்க முடியும், கைப்பற்ற முடியும், அவர்கள் மேலே ஆதிக்கம் செலுத்த முடியும். அப்போ கான்ஸ்டியூஷன் வழியாகவே ஒரு வாய்ப்பு கிடைச்சா விடுவாங்களா? கான்ஸ்டியூஷன் வழியாக ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது எதுக்கு கிடைக்க போகுது? delimitation கிடைக்குது. அப்போ இதன் மூலமாக என்ன இப்போ இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாற்பத்தி நாலு ஏழுல தான் இந்தியா வல்லரசாயிருந்தா அவங்களுடைய நோக்கம் என்ன? இந்தியா வல்லரசாக்கிறதா? அப்படி இல்லை, இங்கே இருக்கப்பட மாதிரி இந்தியான்ற பேடக்கு பேரை கழட்டி போட்டு பாரதம்ன்ற போர்டை மாற்றணும் அப்படின்றத யாருடைய கொள்கை?
மோடியோட கொள்கை.
மோடியோட கொள்கை. அந்த இந்தியா வந்து ஃபெடரலிசம், லிங்குஸ்டிக் ரைட்ஸ் இதெல்லாம் இல்லை, ஓரமாக தூக்கி போடு, பாரதம் ஒன்றும் பாடு. ஏன்னா ஒரே இப்போ தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் கொண்டு வந்திருக்காங்க? இப்போ இப்போ எல்லாம் ஒரே, நீங்கள் ஒரு இதாக யோசிச்சு பார்க்குங்க. ஒரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல், அது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு அப்புறம் கொண்டு வருவேன்னு சொன்னாலும் கூட அதுக்கு அன்னைக்கு இருக்க மாநிலங்கள் அவங்க கலைக்க போகிறாங்களா இல்லையா?
கண்டிப்பாக
இந்த காஷ்மீர் ரெண்டு மூணு துண்டாக உடச்சி போட்டிருக்காங்களா இல்லையா? சரிங்களா? அப்போ இதே அடிப்படையில் தான் இந்த மாநிலங்களுடைய அதிகாரத்தை பறிப்பதற்கு கிடைத்திருக்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு. அப்போ இவங்களுடைய நோக்கம், உங்க நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய தலைவருடைய கொள்கை என்ன? இந்த நாட்டினுடைய ஒரு நேசன் கூட ஒரு தேசிய ஒருமை வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாநிலங்கள், இந்த மொழி வழி மாநிலங்கள் பிரச்சனையாக இருக்குன்னு கோல்வால்கர் எழுதியிருக்கிறார்.
கண்டிப்பாக
சில நாட்களுக்கு முன்னாடி இந்த வயர் இணையதளத்தில் அருமையான கட்டுரை வந்தது.
இணையதளத்தில் வெளியாச்சு.
கோல்வால்கர் இந்த ஃபெடரலிசம் குறித்து என்ன வகையான வெறுப்புகளை கொண்டிருந்தார். அவர் இந்த ஃபெடரலிசம்ன்றதே நாட்டை வந்து ஒரு டிஸ்டர்பான கருத்துன்னு சொல்றாரு.
நச்சு விதைகள் மாதிரி கருத்து பதிவிட்டிருக்காரு.
ஆமாம். அப்போ இந்த மொழி வழி தேசங்கள் இருக்கக்கூடாது. அதனால தான் ஒரு புறம் நமக்கு மொழியை திணிச்சு நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்குறாங்க, பண்ணுறாங்க. ஒரு மொழி நீ பேசுன்னு திணிக்கிறாங்க, அதுக்கு என்னென்னமோ கதை சொல்கிறாங்க. அது நாங்கள் உங்களை திணிக்கல, வேறு மொழி படிச்சுக்கோங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ இவங்களுடைய நோக்கம் மாநிலங்கள் என்ற அழகு இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாலும் அது சும்மா பேரில் இருக்கணும்
ஓகே,
அப்படின்றத அதுக்கு பின்னாடி கூடிய ஒரு பெருந்திட்டம்.
ரைட். இந்த டீலிமிட்டேஷனுக்கு முன்னாடி ஒரு மொழி ஆதிக்கத்தையும் செலுத்த விரும்புகிறாங்க அப்படின்ற ஒரு டாக் எழுந்திருக்குது. சவுத்தை பொறுத்த வரைக்கும் ரீஜனல் லாங்குவேஜ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் போது ஹிந்தி பெல்ட்டில் வந்துட்டு அவங்களுக்கான அதிகார மையத்தை உருவாக்கி அது மூலமாக ஹிந்தி ஆதிக்கத்தை செலுத்துறது அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அது ஏற்கனவே இருக்க தானேங்க செய்யுது. இப்போ அதில் எப்படி அந்த அதே அதை தான் வெறும் மொழி ஆதிக்கம், பண்பாட்டு ஆதிக்கம், ஒரு வகையான ஒரு இந்துத்துவ ஆதிக்கம், அதில் பலனடைய போகிறது ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தான்.
ம்
ஆனால் அதுக்கு பலியானவங்க இந்த நாட்டில் வட இந்தியாவில் பெரும்பகுதியில் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்த மொட்டு மொத்தமாக என்ன பண்ணணும், கைப்பற்றணுன்றதான். மொழி ஆதிக்கம் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இன்னொன்று, இந்த பிரச்சனை நேரடியாகவே ஒரு வகையான இந்தி பெல்ட் என்று சொல்லக்கூடிய மாநிலங்கள் இருக்கும். ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்கு அனைவரையும் ஆளலாம், அவர்களுக்கான வாக்குரிமை அதிகம், ஏன்னா அவங்க எண்ணிக்கை பலம் மிக்கவர்கள் அப்படின்ற ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கும். வெறும் மொழி திணிப்பு மட்டுமல்ல, ஒரு மொழி திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு, இதுக்கு பொருளாதார சுரண்டல் அனைத்துக்கும் அது என்ன வழிவகுக்கும் வரும்.
இலக்கிய திணிப்பு, ரைட், ஓகே. இப்போ வந்துட்டு இந்த பேஜ் எடுக்காத போதே வந்துட்டு tamil nadu விழிச்சிக்கிச்சு அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஆனால் அதே சமயம் இப்போ வரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே டாக் பேசுறது அப்படின்றது இதை இன்னும் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்னும் நமக்கு பவர் செலுத்த வேண்டிய தேவை இருக்கும்ல. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன வகையான நடவடிக்கை எடுக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இப்போயே ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க. இது உடனடியாக வந்து ஒரு தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைக்கணும்னு சொல்கிறாங்க. அதனுடைய நிகழ்ச்சிகள் தலைவர்கள் தான், tamil nadu ல கூடிய தலைவர்கள், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் முடிவு செய்வாங்க. இப்போ நம்ம அதை பற்றி சொல்ல முடியாது. அது உறுதியாக எடுத்துகிட்டு போகணுன்ற உணர்வு உடனடியாக இப்போ கிளம்பி இருக்கு. அதை நம்ம தொடங்கி வச்சிருக்கிறோம். இப்போ tamil nadu tamil nadu முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. என்னது தொடங்கி வச்சிருக்காங்க, அது என்னவா போகும், என்ன பண்ண போகிறாங்கன்றது எதிர்காலங்களில் தெரியும்.
ஓகே, இந்த கால சூழல்ன்றது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒருவேளை இப்போ தென் மாநிலங்கள் ஃபுல்லாக இந்த போராட்டத்தை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னும் போது அதுக்கு bjp ஒரு தகுந்த பதிலோ இல்லை எதிர்வினையாக வந்தால் தானே இந்த ஆரோக்கியமான ஒரு சூழல் நடக்கும், இந்த இதை பற்றின ஒரு விவாதம் நடக்கும். bjp அமைதியாக இருந்துட்டாங்க அப்படின்னும் போது இந்த போராட்டங்கள் தனி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அதை தானே bjp எதிர்பார்க்கும்.
எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அந்த கான்ஸ்டியூஷன் தடை நீங்க போகுது இல்லையா?
ஓகே,
சரிங்களா? அதுக்கு ஏதாவது ஒரு நிலைப்பாடு அவங்க சொல்லித்தாகணும், எடுத்தாகணும். இன்னொன்று அப்படியெல்லாம் இல்லை, அவங்க எங்கே அமைதி எப்படி இருக்க முடியும்? இப்போ amit shah வந்து சொன்ன பதில் இருக்கட்டும், அண்ணாமலை வந்து மூ ஒரு நாளைக்கு மூணுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வந்து ப்ரெஸ் மீட்டை பார்க்குறாரு, அது மாற்றி மாற்றி பேசுகிறார். amit shah பேசுனதெல்லாம் பு புரிஞ்சுக்கிட்டது மாதிரி என்ன சொன்னார் வந்து தமிழ்நாட்டில் அடுத்த அன்னைக்கு amit shah பேசும்போது ப்ரெஸ் மீட்டை போட்டு யாருக்கும் குறையாது விகிதாச்சாரம்னார். அப்போ இங்கே பொறுத்த இந்தியா டுடேல ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறாருங்க? இந்த ப்ரோரேட்டானா என்னங்க? அது வந்து மோடி amit shah தான் சொல்லணும். எனக்கு இப்படி ஒரு புரிதல் இருக்குது, ஏன் அங்கே போய் அப்படி சொல்கிறாரு?
ரைட்.
இவர்கள் பதட்டத்தில் இருக்கிறாங்க, பதட்டத்தை உண்டு பண்ணிட்டாங்க. அது எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களுக்கு குரல் கொடுக்குறப்ப நீ எப்படி நீ அமைதியாக இருக்க முடியும்? அமைதியாக இருந்தாலும் அதுக்கான காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன வருது வருது அப்படின்றப்ப அது வந்து இருக்க முடியாது.
இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசுனதுக்கும் வெளியே வந்து பேசுறதுக்கும் நிறைய நிலைப்பாட்டில் வேறுபாடு இருக்கிறத பார்க்க முடியுது. ஜெயக்குமார் அவர்கள் நல்ல கோரிக்கையோடு முன் வச்சிருக்கிறாரு. ஆனால் வெளியே வந்துட்டு இதெல்லாம் நாடகம் அப்படின்னு பேசுறாரு. விஜய் வந்துட்டு உள்ள அரங்கத்தில் ஒரு கோரிக்கையை வந்துட்டு வைக்கிறாரு. ஆனால் வெளியே அறிக்கையில் வேற மாதிரி ஒன்று பேசுறாரு, மக்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு பேசுறாரு. இந்த குழப்ப நிலைகளை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அது வந்து நீங்கள் திரும்ப திரும்ப ஜெயக்குமார் கருத்து சொன்னார்னு சொன்னீங்க. ஆனால் அந்த கருத்து முன்னாடியே சொன்னது தான். இப்போ வந்து அன்றைக்கி amit shah சொன்னப்போ கூட வந்து உடனடியாக ஆ ராசா கூட செய்தியாளர் சந்திப்பை வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன், அவங்க சொன்னாங்க. அப்புறம் கனிமொழி அவங்களும் கூட இந்த கருத்தை சொல்லியிருந்தாங்க. திமுக சொல்கிற கருத்து தான், இது ஒன்றும் அவங்க புதுசாக சொல்லலை. சரி, நம்ம போனதுக்கு ஒரு கருத்தை தான் டேட்டாவை சொல் இதை போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதையும் அவரே சொல்கிறது பட்ட முதலமைச்சர் உடனே ஜெயக்குமார் கருத்தை போடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வெளியே வந்து இது வந்து இது நாடகம், யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
திருத்திட்டார்.
யாரும் நம்ப இவர் எதுக்கு போனார்? அதான் யாரும் நம்ப மாட்டாங்கல்ல, ஜெயக்குமார் எதுக்கு போனார்?
இல்லை, ஜனநாயக வழியில நம்மளுடைய கருத்தை பதிவு பண்ணுறதுக்காக போறோம்னு சொல்லலாம் இல்லையா?
அதாங்க நம்ப மாட்டாங்க, இவங்க தான் நாடகம் ஆடுறாங்கன்னா இவர் நாடகத்துக்கு எதுக்குங்க போனார்? படம் நல்ல படம் இல்லைன்னா எதுக்கு போனார்?
ஒருவேளை பின்னாடி நம்ம கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு போயிருக்கிறோம்.
கெட்ட பேர் யார்கிட்ட வரும்? மக்கள்கிட்ட தானே.
ரைட்.
இப்போ மக்களுக்கு தெரியும் இது வந்து சரியான கோரிக்கையை திமுக எடுத்துகிட்டு போகுதுன்னு. அதில் திமுக தரப்புல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, உண்மையாகவே உண்மையாகவே அரசியல் செய்ய வேண்டாம், அதில் கட்சி அரசியல் நம்ம தாண்டி செய்ய வேண்டாம்ன்றனால தான் எல்லா கட்சியும் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு எதிர்கட்சியாக இருக்கவங்களும் அரசியல் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ ஜெயக்குமார் சொல்வது கூட நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அவர் எதிர்கட்சி, அவரால் என்ன சொல்ல முடியும்? அருமையான கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டு உரிமையை மீட்டுருவாங்கன்னு நான் சொல்ல முடியும்? அவர் அதை தான் சொல்லுவார். அவருக்கு அவங்களுக்கு ஆனால் அரசியல் ஐயோ இது ஒரு பக்கம் இது உரிமை, தமிழ்நாட்டின் உரிமை சார்ந்தது, இது நம்ம எதிர்கருத்து சொல்ல முடியாதுன்றனால உள்ளே இப்போ முழு ஆதரவு தெரிவிச்சுட்டு வெளியே வந்து என்ன சொல்கிறார், இது ஒரு நாடகம்னு சொல்கிறார். வேற வாய்ப்பு சாய்ஸ் இல்லை அவருக்கு அப்படின்னு. இன்னொன்று, அது விஜய்க்கு யார் எழுதி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தெரியாது. இந்த எம்பிகள் தேர்ந்தெடுத்து போனாலும் ஒரு பயனும் இல்லைன்னு சொல்கிறாரு, வைக்கிறாரு. அது எப்பயும் போல ஒரு குழப்படியான கருத்து. அவங்களுக்கு இதே பிரச்சனை தான்.
ம்
கோரிக்கை சரி பண்ணு, நீங்கள் ஒரு சரியான விஷயத்தை செய்த பிறகு என்ன செய்ய முடியும்? எதிர்கட்சியாக இருக்கப்ப சிறப்பாக செஞ்சீங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ சில விஷயங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் அந்த கருத்துக்கள் ரொம்ப முக்கியத்துவமற்ற கருத்துக்கள் இது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க, மிக்க நன்றி.
நன்றி சந்தோஷ்.